என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியோடு இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்ற நேரம் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டம் நடக்கப் போகிறது என்பதனை நீ உணரப் போகின்ற நேரம். அம்மா நீண்ட நேரமாக இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கான காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாக இந்த வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு கிடைக்க வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளையை தேடி வருகின்ற இந்த வராகி உனக்கான வெற்றியை உறுதியாக உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கிறாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீண்ட நேரமாக நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டி நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, மனமுடைந்து உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்ற சில மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் பேராபத்திற்கு ஆளாகப் போகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு நல்ல பொழுதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு நிறைவாக கொடுக்கும் பொழுதாகவும் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, நாம் யார் மீது எப்பொழுது மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கைக்கு பாதமாக ஒரு ஏமாற்றத்தை கண்டோமோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டோம் என்றுதான் அர்த்தம் அல்லவா? எல்லா விஷயங்களையும் நாம் இழக்க தொடங்கிவிட்டோம் என்ற அர்த்தம் அல்லவா? இனி என்னவாகும் என்று என் பிள்ளை கலங்கும் பொழுதெல்லாம் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனதாவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தடுமாறி செல்லாதே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே தடுமாற்றங்களை என்னவென்று காண நினைக்காதே. நீ நீயாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உணரும் பொழுது இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையையும் உனக்கே உனக்காக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளையும் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். வராகி நினைத்து விட்டால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாததாக மாற்றிவிட முடியும். ஆனால் எதனால் அம்மா அதை செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை இத்தனை சோதனைக்கு ஆளாக்குகிறாள் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, ஒவ்வொரு பஞ்சமியிலும் இந்த வராகி உன்னை காண வரும் பொழுதெல்லாம் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நான் என்னவென்று பார்க்க நினைக்கின்றேன். நீ எந்த விஷயத்தை பற்றி என்னவாக யோசிக்கிறாய் என்பதனை நான் சிந்திக்க நினைக்கின்றேன்.
இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி விடாமல், எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி விடாமல், உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களிலும் உனக்கான நன்மைகளை நீ மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையே, ஆசைப்பட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கவில்லையே என்று சொல்லி நீ கலங்கியது எல்லாம் போதும். நீ விரும்பியது எல்லாமும் உனக்கே உனக்கானதாக நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ விருப்பப்பட்டு இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இனி உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக உறுதிப்படுத்தி கொடுக்க வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த சந்தோஷமும் இனி என்னாலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக தர வேண்டும். எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வராகி பஞ்சமி நாளில் உன்னை தேடி வருகின்ற பொழுது உன் வீட்டில் அமைதி நிலவ வேண்டும். உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள துணியும் பொழுது இனி எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பியபடி வெற்றிகளை இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்று சொல்லி நீ கலங்கி விடாதே. உனக்கு நான் கொடுக்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி தருமல்லவா? உனக்கு வேண்டிய நம்பிக்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதில் நீ உறுதியாக இருந்து விட்டால் போதும். உன்னுடைய கவனங்கள் இனி இந்த வாழ்க்கையை உனதாக்கி தருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு வேண்டிய நன்மைகளையும் நீ விரும்பிய சந்தோஷங்களையும் என்றுமே உனக்காக கொடுக்கும். வராகி என்னாலும் உன்னை தேடி வருவது போல் அல்ல இந்த பஞ்சமியில் உன்னை தேடி வருவது. ஏனென்றால் இந்த பஞ்சமி கருட பகவானுக்கு உகந்த நாளாக கிடைத்திருக்கின்ற கருட பஞ்சமி. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் நிகழ்வு நடக்க வேண்டியது அவசியமாகிறதல்லவா? உன்னோடு எந்த நாளிலும் இந்த வராகி வருவதை உணர்ந்து, அதிலும் குறிப்பாக இந்த கருட பஞ்சமி நாளில் உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற இந்த அதிசயங்களை நீ என்னவென்று புரிந்து நிச்சயமாக நீ விரும்பிய மாற்றத்தை அடைந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நேரத்திலுமே உனக்காக நடக்கின்ற சில விஷயங்கள் அப்பொழுது வேண்டுமானால் உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் எல்லாம் சரியான நேரத்தில் உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த அளவிற்கு வாழ்க்கையில் சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்பது பெருமை அல்ல. இன்பத்திலும் துன்பத்திலும் தன்னோடு இருக்க எத்தனை பேரை சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் வாழ்க்கையினுடைய சிறப்பு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்களை நீ நிறைவாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தி விடாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியதை விட இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கான வெற்றிகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒருவருக்கு கஷ்டம் வரும் பொழுது அவர்களை தாங்கி பிடித்து ஆறுதல் சொல்ல ஒருவர் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் சந்திக்கின்ற கஷ்டங்கள் எதுவுமே ஒன்றுமில்லாததாக மாறிவிடும். அவர்கள் சந்திக்கின்ற சோதனைகள் எல்லாமும் ஒன்றுமில்லாததாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது எப்பொழுதும் உனக்காக நான் தருவது எல்லாமும் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்று நான் நினைப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தை, எல்லா சூழ்நிலையிலும் உன்னை சுற்றி உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை அம்மா தெளிவுபடுத்துகிறேன் என்பதற்காகத்தான். சுற்றி இருக்கின்ற இந்த தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு அழிய வேண்டிய காலகட்டம். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்காதிரு. உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு நீ ஒருபோதும் வருந்தாமல் இரு. நிச்சயமாக உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளும் நிறைவாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் தனக்கான முக்கியத்துவத்தை யாருக்கும் கொடுத்து விடுவதில்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக யாரும் புரிந்து கொள்வதும் இல்லை. நீ இதற்காகவெல்லாம் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளுக்கெல்லாம் எப்பொழுதும் நீ தேவையில்லாத எண்ணங்கள் கொண்டு வருந்தி கொண்டிருக்காதே. நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை வாழ வைக்க தயாராகி விட்டது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய நன்மைகளை உறுதியாக கொடுக்கட்டும். அம்மா சொன்ன வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எதற்கும் கலங்காது முன்னேறி கொண்டே இரு. வராகி சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்த வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. நாளைய விடியலில் நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.